தித்திக்கும் தேன்மொழி திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கும் திருச்சி தமிழ் சங்க நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கிருக்கும் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரோட்டின் சூரியனே, இளைஞர்களின் நாயகனே, சாதி மதத்தை தகர்த்தவரே, பெண் உரிமையை பேணி சுயமரியாதையை காத்தவரே, மூட நம்பிக்கைக்கு மூடு விழா நடத்தியவரே, பகுத்தறிவு பாடங்களை பக்குவமாய் பரப்பிய பகுத்தறிவு பகலவனே, அவரே தந்தை பெரியார். நான் இப்பொழுது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை பற்றி முத்தான கருத்துக்களை உங்களிடம் சிதற வந்துள்ளேன். பகுத்தறிவு என்றால் என்ன? மனிதன் அறிவால் ஆராய்ந்து உண்மையை தேர்ந்தெடுப்பதே பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவை சூரியன் போல ஒளிரச் செய்தவர் சுயமரியாதை இயக்க தலைவர், சமூக சீர்திருத்தவாதி ஈ வே ராமசாமி பெரியார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி ஈரோட்டில் வெங்கடநாயக்கருக்கும் சின்ன தாயம்மைக்கும் மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் ஈரோடு வெங்கட ராமசாமி நாயக்கர். தனது படிப்பை ஐந்தாம் வகுப்பு வரை முடித்துக் கொண்ட ஈவே ராமசாமி அவர்கள் அதன் பின் கல்வி பயில விருப்பமில்லாததால் தனது பனிரெண்டாவது வயதில் தனது தந்தையின் வணிகத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். சிறு வயதிலிருந்தே அநீதியை கண்டால் எதிர்த்து நின்றார். அவர் சொன்னார், சாதி, மதம், மூட நம்பிக்கை இவை அனைத்தும் மனிதனை அடிமையாக்கும் சங்கிலிகள். அவற்றை பகுத்தறிவால் முறியடிக்க வேண்டும் என்றார். தன் பெயருக்கு பின்னால் வரும் சாதி பெயரை நீக்கி அனைவரின் பெயருக்கு பின்னால் வரும் சாதி பெயரை நீக்க முன் உதாரணமாக திகழ்ந்தார் தந்தை பெரியார். மூடத்தனத்தின் மூளை நாற்றம் வீசுகின்ற காடே, மனக்கவரும் கற்பூர பெட்டகமே என்ற பாரதிதாசன் வரிகளுக்கேற்ப மூட நம்பிக்கை முற்றிலும் ஒழிக்க பாடுபட்டார். வாடாத பூ போன்ற மங்கை நல்லாள், மணவாளன் இறந்தால் பின் மனத்தால் தீதோ என்ற வரிகளுக்கேற்ப கைம்பெண் திருமணத்தையும் ஊக்கப்படுத்தினார். ஜாதி மறுப்பு திருமணம், ஆணும் பெண்ணும் சரி சமமாக வாழும் முறையையும் வலியுறுத்தினார். பெரியார் சமூகத்தில் நிலவிய சாதி, மதம், மூட நம்பிக்கைகள், பெண்கள் அடிமைத்தனம் ஆகியவற்றை மிகவும் கடுமையாக எதிர்த்தார். அதற்காக வாழ்நாள் முழுவதும் போராடினார். ஒரு பெண்ணுக்கு கல்வி கற்றுத் தருவது அவள் குடும்பத்தையே உயர்த்தும் என்றார். அதாவது இன்றைய பெண்கள் கல்வியில் வேலை வாய்ப்பில் முன்னேறி நிற்பதற்கு முக்கிய காரணம் தந்தை பெரியார் விதைத்த விதையே. பெண்ணுக்கு உரிமை இல்லை எனில் சமுதாயத்திற்கு முன்னேற்றம் இல்லை என்றார் தந்தை பெரியார். கேரள மாநிலத்திற்கு கட்டுப்பட்ட ஊரான வைக்கத்தில் இடம்பெறுகின்ற தீண்டாமை கொடுமைகளுக்கு பல போராட்டங்களில் ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றியையும் பெற்றார். அதனால் இவர் வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டார். சமூகத்தில் மாற்றத்தை நிகழ்த்துவதற்காக திராவிட கழகத்தை ஏற்படுத்தினார். தென்னிந்தியாவின் சாக்ரட்டிஸ் என்று அழைக்கப்படும் பெரியார் தெய்வ நம்பிக்கையை விட மனித நம்பிக்கையை உயர்த்த வேண்டும் என்றார். அவருடைய வாழ்வின் நோக்கம் ஒன்றே, சமத்துவம், சுயமரியாதை, சமுதாய முன்னேற்றம். பகுத்தறிவு இல்லாமல் சமுதாய முன்னேற்றம் சாத்தியமில்லை. ஆகவே நாம் அனைவரும் பகுத்தறிவை வளர்த்துக் கொண்டு மூட நம்பிக்கைகளை உடைத்து சமத்துவம் நிறைந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அதுவே பெரியாருக்கு நாம் செலுத்தும் உண்மையான மரியாதை. வாழ்க பகுத்தறிவு, வாழ்க சமத்துவம், வாழ்க பெரியாரின் சிந்தனை என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரண்ட் வாங்க. அதாவது
எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி ஐந்தினும் பழுத்த வாய்மொழி பாவலர் பண்புற இழைத்த பாத்துறை எண்ணிலா வாய்வளம் தலைத்த முத்தமிழ் தாயினை போற்றுவார். எண்ணரும் பத்து பாட்டும் இயற்றமிகு எட்டுத் தொகை பன்னிரும் திருமுறையும் பைந்தமிழ் இலக்கணமும் கண்ணகியின் காவியமும் கம்பனின் ஓவியமும் திண்ணிய முப்பால் முத்திரை முத்தமிழை போற்றி அந்த தந்தை பெரியாரை பற்றி தெளிவாக, ஆழமாக, அழுத்தமாக பெருமைக்குரிய, பாராட்டுக்குரிய, போற்றுதலுக்குரிய, புகழுதலுக்குரிய அருமையான பேச்சை இந்த இள வயதிலே, பத்து வயதில் நிரம்பிய சிறு கசியரே நான் மற்றற்ற மகிழ்ச்சியிலே. பெரியார் வங்கத்து தாகூர் போல் தாடி உண்டு, பொன்குன்ற வேங்கை போல் நிமிர்கின்ற பாடி உண்டு, செங்குன்ற தோள்களிலே உடலிலே வலிமை உண்டு, வெண்செங்கோட்டை கண்களிலே விழி இரண்டும் கருவண்டு, அதில் சாகும் வரை ஒளியும் உண்டு. பம்பரமும் சுற்றிய பின் ஓய்வு பெறும். இவரோ படுகளமாய் போன பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுதலாய் இயற்கை கூத்தாய் எதிர்ப்புகளை நடுங்க வைக்கும் இழிமொழியாய் இழிமொழிகளை தீர்த்து கட்டும் கொடுவாராய் இறைவனுக்கே மறுப்பு சொல்லும் இங்கரசாராய் எப்போதும் எதிர்க்கின்ற ஏதென்ஸ் நகர் சாக்கரிக்கசாய் ஏனென்று கேட்பதிலே வயிறஞ்சு பாய்ந்த வால்டேராய் தந்தை பெரியார் வாழ்ந்துவிட்டு மறைந்து விட்டார். தாஜ்மஹால் போல் சரிதம் படைத்தவர், தஞ்சை கோபுரம் போல் உயர்ந்தவர். அவர் புகழ் வானும் நிலமும் உள்ளவர் என்று கூறி இந்த பாப்பாவுக்கு பாராட்டுதலை கூறி இந்த சான்றிதழை வழங்குகிறேன். வணக்கம், நன்றி.